நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சின்னா, என்ன விஷயம் சின்னா? இன்னைக்கு நீ யாரும் உன்னை கூப்பிடாமலே அமைதியா பூஜைக்கு வந்திருக்க? ஒருவேளை உனக்கும் Shruti மாதிரி உடம்பு கொண்டு முடியாம இல்லையே. நீ வேணும்னா உன்னோட ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. நான் உன் மேல கோவமே பட மாட்டேன், ப்ராமிஸ்.
இல்லக்கா, I'm fine. நான் இங்கே இருக்கேன். ஏதாவது வேணும்னு சொன்னா I'm here.
ஓம் கேசவாய நம ஸ்வாஹா. ஓம் கோவிந்தாய நம ஸ்வாஹா. ஓம் பிரம்மதேவதாभ्यो நம ஸ்வாஹா. ஓம் இஷ்டதேவதாभ्यो நம ஸ்வாஹா. ஓம் கிராம் தேவதாभ्यो நம ஸ்வாஹா. ஓம் பித்ருதேவதாभ्यो நம ஸ்வாஹா. ஓம் வாஸ்துதேவதாभ्यो நம ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீ சர்வேभ्यः தேவதாभ्यो நம ஸ்வாஹா.
என்ன Shruti யோசிச்சு நிக்கிற? இங்க பாரு, பிரசாதம் குடுக்கறாருல, ஏன் அப்படி நிக்கிற? அட, துப்பட்டாவில கரை பட்டுருச்சுன்னா என்ன செய்வ? ஒழுங்கா கையில வாங்கு.
ஒரு நிமிஷம் வரேன். அண்ணா, அது வந்து அண்ணே, பிரியாவையும் அவங்க ஃபேமிலியும் வீட்டில் ட்ராப் பண்ணணும். அதனால உங்க வண்டியை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Of course.
Thanks.
இப்போ அது சொல்லுங்களேன், இதை நீங்க தானே வாங்குனீங்க?
என்ன வாங்கின?
இந்த வளையல்.
நானா? I don't know what you saying.
இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம உங்களை நான் போக விட மாட்டேன். இது அம்மன் மேல சத்தியம். இதை நீங்க தான் வாங்குனீங்கன்னு எப்படியாவது ஒத்துக்க வைப்பேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Shruti, கொஞ்சம் பின்னாடி போங்களேன். கொஞ்சம் லெஃப்ட். இல்ல, இன்னும் கொஞ்சம் உள்ள. Yes, that's it. Good. ஏன் அப்படி உம்முன்னு இருக்கீங்க? சிரிங்க. ஓகே
வளையல்.
அதுக்கு என்ன?
அதுக்கு என்னன்னா, நான் உங்ககிட்ட கேக்குறது என்னன்னா, இந்த வளையலை நீங்க தானே எனக்காக வாங்குனீங்க?
ஓகே, இப்ப எல்லாருமே ஸ்மைல் பண்ணி அப்படியே சீஸ்னு சொல்லணும்.
சீஸ்.
எடுத்துட்டேன்.
வாங்க வாங்க போலாம் வாங்க.
இப்போ அது சொல்லுங்க, இதை நீங்க தானே வாங்குனீங்க?
Shruti, Shruti, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. உங்களுக்காக வாங்கின வளையல் ரொம்ப சின்னதா இருந்ததுல. I'm right? அட, வளையல் பெருசாயிடுச்சு. இல்ல இல்ல இல்ல, I think இது ஏதோ புது செட்டு தானே? ஆமா, இது எங்க வாங்குனீங்க Shruti?
Ashwin, அஸ்வினுக்கும் தெரியாது, எங்கன்னு தெரியல, வானத்துல இருந்து விழுந்திருக்கும்.
வானத்துல இருந்தா?
ஆ
வானத்துல இருந்து வளையலா என்ன? வாவ், இப்போ வளையல்லாம் வானத்துல இருந்து விழுதா? India's great, simply super, nice. வானத்தை ஒரு போட்டோ எடுக்கிறேன். பாய். இந்த போட்டோஸ் பாரு, நல்லா இருக்குல்ல? இங்க பாரு, நீ you looking nice, nice. ரொம்பவே ஹேண்ட்ஸமா இருக்க.
Shruti, கைய காட்டுங்க. அட, இந்த வளையல் உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா?
ஆமா. ஏன் உங்களுக்கு இது பிடிக்கலையா?
இந்த வளையல் கொஞ்சம் கூட நல்லா இல்ல. இது கலரும் நல்லா இல்ல, சைஸும் எனக்கு சரியா இல்ல.
ஒருவேளை உங்களுக்கு இது பிடிக்கலன்னா அப்புறம் நீங்க
அதோட இந்த போட்டோவை பாத்தியா, எவ்வளவு
இது
இத?
பிரகாசமா இருக்குல்ல?
கழட்டலாம்ல? இதே கேள்விதான் என் மனசுலயே வந்தது. ஆனா எதுவும் போடாம என் கைய பார்த்தேன்னா எனக்கு மனசு கேட்கவே இல்ல. அதான் நல்லா இருக்கோ இல்லையோ வெறும் கையா இல்லாம இருக்கலான்னு போட்டு வச்சிருக்கேன். ஆனா வீட்டுக்கு போனதும் முதல்ல இந்த வளையல கழட்டி வச்சிருவேன்.
அப்படியா? சரியா சொன்னீங்க, ரொம்ப சரியா சொன்னீங்க. Shruti, எனக்காக ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? ஸ்விம்மிங் பூல் சைடு ஒரு தட்டு வச்சிருக்கேன், எனக்காக அதை கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா ப்ளீஸ்?
கண்டிப்பா கொண்டு வரேன்.
Tick tick 1, tick tick 2. இனிமேதான் வேடிக்கை.
எங்க இருக்கு? எங்க வச்சாங்க? இங்க எந்த தட்டுமே இல்லையே.
உனக்கு அந்த வளையல் பிடிக்கலன்னு சொன்னா கழட்டி தூக்கி போட வேண்டியதானே? வீட்டுக்கு போற வரைக்கும் ஏன் காத்துட்டு இருக்கணும்?
யாரோ வாங்கி கொடுத்த வளையல் மேல இவ்ளோ பாசமா? இப்படி கேக்குறத பார்த்தா நீங்க Ashwin தானோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அதுவும் இல்லாம இந்த வளையல் சைஸே சரியா இல்ல.
பெர்ஃபெக்ட் ஃபிட் அது.
உங்களுக்கு எப்படி தெரியும்? இதுக்கு முன்னாடி வளையல் போட்டிருக்கீங்களா என்ன?
நீங்க என்கிட்ட சொல்லிதான் ஆகணும்.
எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லித்தான் ஆகணுமா? இது Shruti சொல்றாளா இல்ல அவளோட தலையில இருக்கிற பைத்தியக்காரத்தனை சொல்லுதா?
போட்டியில ஜெயிச்சல, அதனால என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எந்த போட்டியில?
அதுக்குள்ள எல்லாத்தையும் மறந்துட்டீங்களா? நீங்க கொடுத்த வாக்க மறக்க கூடாது. நான் சங்கீத் ஃபங்க்ஷனை பத்தி பேசுறேன். அன்னைக்கு நீங்க தானே என் வீட்டுக்கு வந்தப்ப சொன்னீங்க, நீ ஜெயிச்சிட்டனா என்ன வேணாலும் கேட்கலான்னு சொன்னீங்கல்ல? அப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
என்ன
நான் கேட்டதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும்.
கேளு.
என்னம்மா இது, இந்த Shruti எங்க போனான்னு தெரியலையே. ஏற்கனவே நேரம் ஆயிடுச்சு.
பாட்டி நீங்க கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, நான் போய் உங்களை கூட்டிட்டு வரேன்.
கேகே தம்பி, அதுக்கு எந்த அவசியமும் இல்ல. அது வந்து என்னன்னா, நான் தான் அவங்கள ஒரு வேலையா ஸ்விம்மிங் பூல் சைடு அனுப்பியிருக்கேன். இப்ப அவங்க வந்துருவாங்க. பிரியா, இப்ப நீங்க கிளம்ப போறீங்க. ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா? ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், நீங்க மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வரும்போது கண்டிப்பா எங்க வீட்டு பொண்ணாதான் நீங்க திரும்பி வருவீங்க.
<laughs> உங்களுக்காக நான் காத்துட்டு இருப்பேன் பிரியா.
கேளு.
எனக்காக இந்த வளையல வாங்கிட்டு வந்தது நீங்க தானா?
ஆமா, உனக்காக வளையல் வாங்கிட்டு வந்தது நான் தான்.
ஏன்? நில்லுங்க, நான் உங்ககிட்ட தானே கேட்டுட்டு இருக்கேன்.
கண்டிஷன் படி நீ என்கிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கலாம். ஏற்கனவே நீ கேட்டுட்ட, நான் பதில் சொல்லிட்டேன். டீல் டன், கண்டிஷன் முடிஞ்சிருச்சு.
உனக்கு இந்த வளையல் பிடிக்கலன்னு சொன்னா இதை நீ கழட்டி.
ஒருவேளை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா இந்த வளையல வாங்கினது நீங்க தானே ஒத்துக்க வைக்க தான் நான் அப்படியெல்லாம் செஞ்சேன்.
முதல்லயே நீ ஒத்துக்கிட்ட இல்ல?
சொன்னதுக்கு ரொம்ப thanks.
சரி, அப்ப இந்த வளையல் போட்டுக்க.
நீங்க ஒழுங்கா பாக்கலன்னு நினைக்கிறேன். இந்த வளையல் என் கையில தான் இருக்கு.
அப்புறம் நாங்க எல்லாரும் கிளம்புறோம். இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நிறைய வேலை வேற இருக்கு. காலையில விருந்தாளிங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க, அதுக்கப்புறம் சமையல் அது இதுன்னு.
ஹரிபிரகாஷ், HP
சொல்லுங்கம்மா.
எழுதிக்கோ, எல்லாம் எழுதிக்கோ. டெக்கரேஷன், லைட்டிங், ஸ்வீட், ஃபுட் எழுதுறியா இல்லையா?
எழுதுறதுக்கு தாம்மா முயற்சி பண்றேன். எல்லாத்தையும் கொஞ்சம் மெதுவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹலோ, ஹாய், பாய் பாய். வேணும்னா உனக்காக ஒரு ரிப்பீட் டெலிகாஸ்ட் பண்றேன். ஆனா நாளைக்கு இதுல எந்த மிஸ்டேக்கும் வந்துடக்கூடாது, சரியா?
ஏன் இதெல்லாம் நான் ஏற்கனவே ஏற்பாடு பண்ணிட்டேன். நீங்க மறுபடியும் எதுக்கு இதெல்லாம்?
ஐயோ என்னமா அஞ்சலி, எல்லா ரிசர்வேஷனையும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணணும் இல்லையா? அது என்னன்னா என்னோட ஒன் அண்ட் ஒன்லி சன்னோட கல்யாணம் நடக்க போகுது. அதனால நாளைக்கு ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்தா கூட என் மனசு தாங்காது. அதுக்காக தான் எல்லாம் கிராஸ் செக் பண்றேன், வேற ஒண்ணும் இல்ல. அதுவும் இல்லாம நான் மாப்பிள்ளையோட அம்மா, இப்ப மொத்த அரேஞ்ச்மெண்ட்டையும் நான் தானே பாத்துக்கணும். மத்தவங்களுக்குலாம் என்ன, வந்து நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க.
மனோரமா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இந்த வேலையை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டம் கிடையாது.
அத்தை இங்க பாருங்க, நாளைக்கு நான் என்னெல்லாம் பண்ண போறேன், என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு கொஞ்சம் பாருங்க. ஹரிபிரகாஷ் எழுதிக்கோ. அப்புறம் வர விருந்தாளிங்களுக்காக கிஃப்ட் வாங்கணும். அப்புறம் மேக்கப் செஞ்சுக்கிறதுக்காக பியூட்டி பார்லருக்கு போன் பண்ணணும்.
சித்தி, சித்தி, you right. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதை தானே சொன்னீங்க, குட் ஓன்லி. கல்யாணம் வீட்டுல நடந்தா அப்ப நீங்க கேட்ட மாதிரி எல்லாரும் மேக்கப் பண்ணுவாங்க இல்லையா உங்களுக்கு? சோ குட் தானே, மேக்கப் போட்டுக்கலாம், அதுவும் ஓசில.
ஹரிபிரகாஷ் வா.
அதோ வரேங்கம்மா.
இங்க பாருங்கம்மா, நீங்க எதையும் மனசுல வச்சுக்க வேண்டாம். கல்யாணம் நல்லா ஆடம்பரமா நடக்கும், நல்லபடியா நடக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏன் எனக்காக நீங்க எதுக்கு இந்த வளையல வாங்கிட்டு வந்தீங்க?
நீ கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. I'm sorry மாமா.